இந்த சாராய கடையை மூடலாம், போதை பழக்கத்தை தடுக்கலாம். அப்படி அதானே வேணும். கையெடுத்து ஒரு அம்மா கும்பிடுறாங்க சாராய கடையை மூடணும்னு. ஆமா, வேற யாரும் மூட மாட்டாங்கம்மா. நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி வந்தா கண்டிப்பாக சாராய கடைகள் மூடப்படும். நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை காப்பாற்றப்படும். ஏன்னா இந்த குழந்தைங்களும் குடிகாரர்கள் ஆக்கக்கூடாது. சின்ன சின்ன குழந்தைங்களை பாக்குறோம், அவர்களும் குடிக்க அடிமையாக கூடாது, போதை பழக்கத்துக்கு அடிமையாக கூடாது. இதுக்காக தான் நம்ம இவ்வளவு பெரிய நிகழ்ச்சிகளை இங்க செய்து கொண்டிருக்கிறோம். டெல்டா மாவட்டத்துக்கு தடுப்பணைகள் கட்ட வேண்டும். டெல்டா மாவட்டத்துல வந்து இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை குழி தோண்டி புதைத்துட்டு நல்ல திட்டங்களை, நீர் மேலாண்மை திட்டங்களை கொண்டு வர வேண்டும் போன்ற எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. இவங்க எந்த திட்டமும் கொடுக்க மாட்டாங்க. உங்களை ஏமாத்துறது தான் ஒரே திட்டம். எப்படியெல்லாம் பெண்கள் கிட்ட போய் ஏமாற்றி அவர்களிடம் ஓட்டு வாங்கலாம் என்பதுதான் அவர்கள் போடும் திட்டம். அதற்கு நீங்க பலியாக கூடாது. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், பெண்களை தான் குறி வச்சு வருவாங்க. நீங்க எல்லாம் ஒற்றுமையாக அன்புமணி அண்ணன் பின்னால் நீங்கள் உங்களுடைய தங்கைகளாக நீங்கள் நிற்க வேண்டும். நின்றால் கண்டிப்பாக எப்படி டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக நாம் உறுதி செய்தோமோ அதே போல குடிக்கும் போதைக்கும் ஒரு முடிவு கட்டிவிட்டு நம் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் 10 தலைமுறைக்கு நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், அதுக்காவது நம்ம இந்த மாவட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த நிகழ்ச்சியில நீங்க வந்து என்னுடைய உரையெல்லாம் கேட்டீங்க. உங்களையெல்லாம் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனால எப்பயுமே இந்த சந்தோஷம் நிலைக்கணும். இப்ப வந்தீங்க, டான்ஸ் எல்லாம் பாத்தீங்களா? கொஞ்ச நேரம் உங்க ஸ்கூல்ல இருந்த மாதிரி இருந்தது. ஆனுவல் டே எப்படி இருக்கும்? ஆனுவல் டேனா பள்ளிக்கூடத்துல ஆண்டு விழா எப்படி இருக்கும்? பாட்டு இருக்கும், ஒரு நடனம் இருக்கும், நாடகம் இருக்கும், அப்புறம் யாராவது பேசுவாங்க. அதே போல நீங்கெல்லாம் உங்கள் பள்ளிக்கூட நாட்களுக்கு போய் நீங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இதை ஒரு குடும்ப விழாவாக, ஒரு கலை விழாவாக இதை நாங்க பண்ணியிருந்தோம். நீங்க சந்தோஷமா இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே இருக்கணும். நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்றைக்கும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த சிங்கப்பெண்ணே எழுந்து வா மகளிர் உரிமை, தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். மருத்துவர் அன்புமணி உங்களோட தான் எப்பயும் இருக்கிறாரு. உங்க அண்ணன் உங்களோட தான் இருக்காரு. நானும் உங்க வீட்டு பெண்ணாக உங்களோட தான் இருக்கிறேன். அந்த மாவட்டத்தில் எல்லா நன்மையும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். நீங்களும் எங்களோட இருக்கீங்கன்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.